நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வேற லெவல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் காத்துட்டு இருக்கு. வேலையில் மாற்றம், பணியில் மாற்றம், நிரந்தர மாற்றம்ன்ற மாதிரி இது வரைக்கும் வேலை குறித்து யாரெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்களோ, உங்களுக்கு வேலை கொடுத்து பிரச்சனையில இருந்தீங்களோ, யாரெல்லாம் வந்து எனக்கு வேலை கிடைக்கிறதுல வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ, வேலையில ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் நினைக்கிறேன், அவங்களுக்கு எல்லாத்துக்கும் டக்கு டக்கு டக்குன்னு டைம் பீரியட் சூப்பர். நிறைய அலைச்சல் மூலமாக அனுகூலம் கிடைக்கும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க. இந்த தடவை ஒன்னா ரெண்டான்ற மாதிரி நிறைய டிராவல் நடக்கும். அதுக்கு தெரிஞ்சு என்ன சொல், ஜனவரி பத்துல இருந்தே இது ஆரம்பிச்சிடும். ஆல்மோஸ்ட் பிப்ரவரி வரைக்குமே நிறைய டிராவல் பண்ணக்கூடிய டைம் எல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, நிறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கும். இந்த தடவையாவது இன்க்ரிமெண்ட் போடுவீங்களா இல்லை மறுபடியும் பிப்ளிக்கா பிளானையும் காட்டுவாங்களான்ற மாதிரி இருக்கும். போட்டுருவாங்க, கவலைப்பட வேணாம், சரியா? அதனால இந்த தடவை நிறைய இன்க்ரிமெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் கணக்கு கேட்பாங்க. ஏன்னா கணக்கு எழுதுறதெல்லாம் ஒரு காரகத்துவம். நிறைய கணக்கு நீங்க எழுதுவீங்க இல்லை கேட்பீங்க. வருஷம் ஆரம்பிக்கும் போதே இந்த தடவை நான் நோட்டோட தான் ஆரம்பிப்பேன்ற மாதிரி மிதுன ராசிக்காரர்கள் இந்த தடவை கொஞ்சம் அப்படியே நிறைய வந்து கால்குலேஷன் மைண்டு மண்டக்குள்ள வரும். இந்த கால்குலேஷன் மைண்டு மண்டக்குள்ள வரும்போது நோட் எடு, கணக்கு எழுதுறேன், இந்த மாசம் பட்ஜெட்டை போட்டு நாற்பது வயசு தாண்டின அது இல்லத்தரசராக இருந்தாலும் சரி, இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே ஒரு வேளை மிதுனமா இருந்தீங்கன்னா அந்த வீடு தெரில எனக்கு, பிள்ளைங்க பாவம். ஓகே, அதனால அந்த மாதிரியான சினாரியோ அந்த தடவை கிரியேட் ஆகும். நிறைய கால்குலேஷன் மென்டாலிட்டி இந்த தடவை வரும். நல்லதுதான், கரை நல்லதுன்ற மாதிரி கால்குலேஷன் மென்டாலிட்டி நல்லதுதான். பட் பார்த்துக்கோங்க, பார்த்து நடந்துக்கோங்க. தேவையில்லாத சின்ன சின்ன ஊழல் எட்டி பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.